ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. மற்ற மற்ற வேலைகள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. முன்னாடி வாங்கினா முன்னாடி போகாதீங்க. மார்க்க விளக்க கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய இன்றைய முதல் கேள்வியாக ஆண்களுக்கான கேள்வி. கொஞ்சம் கேள்வியை நல்லா கவனிங்க. நிறைய பாடங்கள் இருக்கக்கூடிய வசனங்களை தான் எடுத்து நம்ம ஒரு கேள்வியை தொகுத்து கொடுப்போம். எந்த காரியத்தினால் நம்முடைய பலம் குறைந்துவிடும்? ஷைத்தானுடைய உற்சாகம். நாம் என்ன ஒண்ணு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய பலம் குறையும். ஒட்டுமொத்தமா ஒரு சமூகத்தினுடைய பலமே குறையும், ஒற்றுமை இழக்கும். இல்ல, நம்ம தனித்தனியா சொல்லக்கூடாது, ஒட்டுமொத்தமா ஒரே வார்த்தைகள். பெண்கள் புரியல, காதுகாக என்ன செய்தார்? தர்க்கித்துக் கொண்டார். எதிலிருந்து தர்க்கித்துக் கொண்டார்? அது சரியானது. தர்க்கித்துக் கொண்டார். தர்க்கம் கொண்டிருக்கோம் அப்படின்னா பலம் குறையும். எந்த கொள்கையிலிருந்து தர்க்கம் கொண்டார்? சரி, பதில சொல்லுறோம். ஓரளவுக்கு சரியா சொல்லிட்டீங்க. எட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனம். அதாவது எந்த நேரத்தில் ஒரு சமூகத்தினுடைய பலம் குறையும் என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக நமக்கு கற்றுத் தருகிறார். வஅத்தீஉல்லாஹ ரசூலா, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள், கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். இந்த விஷயத்துல அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய விஷயத்துல கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள், தர்க்கம் கொள்ளாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, அவ்வாறாயின் நீங்கள் ஒரு வேளை கருத்து வேறுபாடு கொள்றீங்க அப்படின்னா, அவ்வாறாயின் நீங்கள் தைரியம் இழந்து விடுவீர்கள், உங்கள் பலம் குன்றிவிடும். பொறுமையை மேற்கொள்ளுங்கள், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். நல்ல கவனிங்க, ஒரு சமூகத்தினுடைய பலம் எப்ப குறையும் அப்படின்னா, அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்றோம் வைங்களேன், நம்முடைய பலம் குறைஞ்சிடும். இன்றைக்கு சமூகத்தினுடைய நிலை என்ன? இவங்க தௌஹீத்வாதிகள் வந்துட்டாங்க, தௌஹீத் ஜமாத்னு சொல்லி சமூகத்துல பிரிவினை உண்டாக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான், பிரிவினை இதல்ல, அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய விஷயத்தை ஒத்து வராம போறீங்க பாத்தீங்களா, அதுதான் பிரிவினை, அதுதான் ஒற்றுமையை குறைக்கக்கூடிய காரியம், அதுதான் நம்முடைய சமூகத்தினுடைய பலவீனத்திற்கு காரணம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுறான். நம்முடைய சமூகம் பலமான ஒரு சமூகமாக இருக்கணும் அப்படின்னா, ஒற்றுமையான சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் ஒரே நேர்கோட்டில் செல்ல வேண்டும். அந்த நேர்கோடு என்பது எதுவாக இருக்கணும்? மதுஹபாக இருக்கக்கூடாது, இமாம்களுடைய கருத்தாக இருக்கக்கூடாது, முன்னோர்களுடைய வழிபாடுகளாக இருக்கக்கூடாது. அந்த நேர்கோடு என்பது அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய கோடாக இருக்கணும். அந்த கோட்டின்பால் பாருங்க, எல்லா சமூகத்திலும் அல்லாஹ் வைக்கதான் செய்யுங்க. மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லாஹ் வைக்காம இருக்காங்களா? ஷாஃபி மத்ஹபை பின்பற்றக்கூடிய சமூகம் நாங்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்காம இருக்காங்களா? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கத்தான் செய்கிறோம். அப்ப அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் என்ற நேரிய சிந்தனையினால் வர வேண்டும் அல்லவா? அந்த சிந்தனை உறுதியோடு கைகோர்த்து ஒற்றுமையோடு இருந்தால் நம்முடைய பலம் என்பது மேலோங்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஒரு திருமறை வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அடுத்ததாக பெண்களுக்கான கேள்வி, இறை மறுப்பாளர்களுடைய உயிரை மலக்குமார்கள் எவ்வாறு கைப்பற்றுவார்கள்? முதுகிலும் முகங்களிலும் அடிப்பார்கள். அடுத்து என்ன சொல்லுவாங்க? நரகத்தில் நுழைக்குன்னு சொல்லுவாங்க. சரியான வார்த்தை சொல்லுவாங்க. இதெல்லாம் முக்கியமான வசனங்கள். மற்ற வசனங்களா இருந்துச்சு அப்படின்னா நானே சரி சொல்லிட்டு போடுவேன்.
என்ன சுவைக்கும்? எரிக்கும் வேதனை சுவை. அதாவது இறை மறுப்பாளர்கள் கெட்டவர்கள் இருந்தார்களே, அவர்களுடைய உயிரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கைப்பற்றும் பொழுது வானவர்கள் மூலியமாக அல்லாஹ் கைப்பற்றுவான். ஒவ்வொரு அடியாருக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? தனிப்பட்ட வானவரை அல்லாஹ் நியமிப்பான். அந்த வானவர்கள் தான் வந்து என்ன பண்ணுவாங்க? மலக்குல் மௌத்துன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நபருக்குமே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? ஒரு மலக்குல் மௌத்தை நியமிச்சிருக்கான். நமக்கான நேரம் வந்துவிட்டால் அந்த மலக்குல் மௌத் வந்துடுவார். ஒரு நேரம் முடிஞ்சிருச்சு, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுவார். அந்த வாங்க போலாம் நினைக்கிறாங்களே, அது நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் மாறும். நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் நல்ல ஈமானிய உறுதியோடு வாழ்ந்தவர்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் மாறும். எப்படி மாறும்? இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அவர்களுடைய உயிரை மலக்குமார்கள் கைப்பற்றுவாங்க. எப்படி? சுப செய்தியை சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய திருப்தியை பொருந்திக் கொள்ளக்கூடிய அடியானை சுவனத்தினுடைய சுப செய்தியாக பெற்றுக்கொண்டு வாங்க அழைப்பாங்க. எப்படி அந்த உயிரை அந்த மலக்குமார்கள் கைப்பற்றுவாங்கன்னா, எவ்வளவு லேசாக கைப்பற்றுவார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் உதாரணத்தோடு விளக்குறாங்க. ஒரு குவளையிலிருந்து நீர் வழிந்தோடு எவ்வளவு இலகுவாக போகும்? ஏதாவது சிக்கல் இருக்குமா? எந்த சிக்கலும் இல்லாம நம்ம அந்த குவளையை கவிழ்ந்தால் அந்த நீர் எப்படி இலகுவாக வழிந்தோடு விடுமோ அது போன்று ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியான், நல்ல சாலியான அடியானுடைய உயிர் கைப்பற்றப்படும், அவ்வளவு இலகுவாக இருக்கும். அதுவே ஒரு கெட்ட அடியானாக இருந்தால் ஒரு கம்பளியை மாட்டிக்கொள்ளக்கூடிய முள்ளை எப்படி எடுக்கும் பொழுது ரொம்ப சிரமமாக இருக்குமோ, எவ்வளவு வேதனையாக இருக்குமோ, அது போன்ற வேதனையை கொண்டவனாக அந்த இறை மறுப்பாளனுடைய உயிரை இந்த வானவர்கள் கைப்பற்றுவார்கள். அதே சமயத்தில் அந்த வானவர்கள் அந்த நேரத்தை சொல்லுவாங்க, எட்டாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனம், இறை மறுப்பாளர்களை வானவர்கள் கைப்பற்றும் பொழுது நீர் பார்ப்பினாய், நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் தெரியுமா? சாதாரண ஒரு நிலை அல்ல. அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்களின் முகங்களிலும் முதுகுகளிலும் வானவர்கள் அடித்தவர்களாக அடிப்பாங்க. சாதாரண படைப்பா? இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான படைப்பு. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோற்றத்தை குறித்து சொல்லும் பொழுது பூமிக்கும் வானத்திற்கும் உள்ள அந்த ஒரு பரப்பளவை அடக்கக்கூடிய தோற்றம் கொண்டவர்களாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு படைப்பு, சாதாரண பலவீனமான இந்த படைப்பின் முகங்களிலும் முதுகுகளிலும் அடித்தவர்களாக அந்த உயிரை கைப்பற்றுவார்கள். அந்த நேரத்தில் அந்த வானவர்கள் சொல்வார்கள், அந்த மலக்குல் மௌத் சொல்வார், எரிக்கும் வேதனை சுவையுங்கள். நல்ல அடியாராக இருந்தால், சாலியான அடியாராக இருந்தால், அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்த அடியாராக இருந்தால் சுவனத்தை சுபச்செய்தியாக சொல்லி இந்த உயிரை கைப்பற்றுவார்கள். அதுவே கெட்ட அடியாராக இருந்தால், அல்லாஹ்விற்கு கட்டுப்படாதே, நபிகளாருக்கு கட்டுப்படாதே, இறை வசனங்களை மறுத்த, தர்காவின்பால் செல்லக்கூடிய, இறை கற்பிக்கக்கூடிய காரியங்களை செய்யக்கூடிய அடியானாக இருந்திருந்தால் முதுகுகளிலும் முகங்களிலும் அடித்தவர்களாக வேதனை எரிக்கும் வேதனை நீங்கள் சுவையுங்கள் என்ற இழிச்செய்தியை சொல்லி இந்த வானவர்கள் அந்த உயிரை கைப்பற்றுவார்கள்.
ஒரு அடியார் மறுமையில் சுவனமா நரகமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய கட்டம் என்பது மறுமை கிடையாது. நம்ம நினைக்கிறோம் மறுமையில போயிட்டுதான் நம்முடைய நிலை தீர்மானிக்கப்படும், இது கிடையாது. ஒரு அடியானுடைய உயிர் கைப்பற்றப்படுகிறது, அந்த நேரத்திலே அந்த அடியான் தெரிந்து கொள்வான், என்னுடைய மறுமை நிலை என்ன, மறுமை எனக்கு சுப செய்தியா இழி செய்தியா என்பதை அந்த அடியான் தன்னுடைய மரண தருவாயில் அறிந்து கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு அல்லாஹ் செஞ்சிருக்கான். அடுத்ததாக ஆண்களுக்கான கேள்வி, அல்லாஹ்விடம் மகத்தான தகுதி உடையோர் யார்? அல்லாஹ்விடம் மகத்தான தகுதி படைத்தோர் யார்?
அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு போருக்கு செல்பவர்களும், உயிரும் உயிரை தியாகம் செய்பவர்களும், பொருட்களை தியாகம் செய்பவர்களும் தகுதி படைத்தவர்கள்.
சரியான பதில். சரியா? அதாவது அல்லாஹ்விடத்தில் மகத்தான தகுதி உடையோர், அதாவது நிறைய தகுதிகள் இருக்கு. அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு அடியானுக்கும் ஒரு தகுதி இருக்கும், ஒவ்வொரு சாராருக்கும் ஒரு தகுதி இருக்கும். உச்சகட்ட தகுதி இருக்குல்ல. இந்த உலகத்துல நம்ம அப்படிதான் ஆசைப்படுவோம். எல்லாருமே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, நானும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்முடைய ஆசை எப்படி இருக்கும்? மற்றவர்களை விட மேம்பட்ட நிலையில இருக்கணும், மற்றவர்களை விட அதிகமாக சம்பாதிக்கணும், ஒரு உயர்ந்த நிலையில இருக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. ஒரு கிளாஸ்ல படிக்கிறாங்க பசங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், உச்சகட்ட தகுதி, உச்சகட்ட அந்த ரேங்க் நான் இருக்கணும் ஆசைப்படுறவங்க. எல்லா இடங்களிலும் மனிதனுடைய ஆசை அதுதான். மற்ற எல்லாவற்றையும் விட நான் உயர்ந்த இடத்துல இருக்கணும், இந்த ஆசை தானே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனை அப்படிதான் படைச்சிருக்கான். அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒவ்வொரு அடியானுக்கும் ஒரு தகுதி இருக்கும். அந்த தகுதியில் உச்சகட்ட தகுதியை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள் யார் என்றால், ஒன்பதாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்தில் இறை நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் செய்து தமது செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்கிறார்களே, அவர்களே அல்லாஹ்விடம் மகத்தான தகுதிக்குரியோர், அவர்களே வெற்றியாளர்கள். அல்லாஹ்வுடைய பார்வை வெற்றியாளர்கள் யார்? தம்முடைய பொருளால் தம்முடைய உயிரால் அல்லாஹ்விற்காக தியாகம் செய்கிறார்களே. தியாக மனப்பான்மை இஸ்லாமிய மார்க்கத்துல தியாக மனப்பான்மை ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடக்கூடிய நலம் நாடணும். அந்த நலம் நலம் நாடக்கூடிய விஷயத்துல நீங்கள் தியாகம் செய்யக்கூடியவர்கள் இருக்கணும். பொருளாதார தியாகம் செய்யணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணுமா? சாதாரணமா செஞ்சிடலாமா? பொருளாதார தியாகம் செஞ்சாதான் நம்ம உதவி செய்ய முடியும். ஒரு இபாதத்துக்காக வரீங்க, தியாகம் செய்யாம வந்துட முடியுமா? பொருளாதாரத்தை தியாகம் செய்யணும், வியாபாரத்தை தியாகம் செய்யணும், குடும்பத்தை தியாகம் செய்யணும். இது போன்ற தியாகங்களால் நிறைந்த இஸ்லாமிய மார்க்கம். அந்த தியாகத்தினுடைய வெளிப்பாடு என்பது எப்படி இருக்கணும்? மற்றவர்களுக்காக, மற்றவர்களுடைய நலனுக்காக, சமூகத்தினுடைய நலனுக்காக, என்னுடைய மறுமைக்காக தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் மகத்தான தகுதி படைத்தோர், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். நான் தொழுகைக்காக நேரத்தை தியாகம் செய்ய மாட்டேன்,
இரவு தொழுகைக்காக என்னுடைய குடும்ப சூழ்நிலையை தியாகம் செய்ய மாட்டேன். லைலத்துல் கத்ர் ஒற்றைப்படை இரவுகளுக்காக என்னுடைய தூக்கத்தை தியாகம் செய்ய மாட்டேன். ஃபஜர் தொழுகைக்காக தூக்கத்தை தியாகம் செய்ய மாட்டேன். இன்ன பிற அமல்களுக்காக என்னுடைய நேரத்தையோ பொருளாதாரத்தையோ தியாகம் செய்ய மாட்டேன் என்ற நிலையில் ஒரு அடியான் வாழ்கிறான் என்றால் அவன்தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் தரம் கெட்டவன். அவன் முஸ்லிமா இருக்கலாம், ஈமான் கொண்ட அடியானா இருக்கலாம், எவ்வளவு இபாதத்தை செய்தாலும் ஃப்ரீயா இருக்கக்கூடிய நேரத்தில் இபாதத் செய்யலாம் அப்படின்னா அது பெருசு கிடையாது. நிறைய இக்கட்டான நிலை, வியாபாரம் ஒரு பக்கம் இருக்குது, குடும்ப சூழ்நிலை ஒரு பக்கம் இருக்குது, இது போன்ற நிறைய இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட என்னிடத்தில் தியாக மனப்பான்மை இருக்குது என்ற அடிப்படையில் யார் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் அல்லாஹ்விடத்தில் ஒரு உயர்ந்த தகுதி படைத்தவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அடுத்ததாக பெற்றோர், சகோதரர்கள், இந்த ரெண்டு சாரா இறை மறுப்பு இருக்கும் வேளையில் அவர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? சரியா? அதாவது நம்முடைய பெற்றோர், உறவினர்கள், சகோதரர்கள், இப்படி நம்மோடு நெருங்கி வாழக்கூடிய மனிதர்கள், இவர்கள் இறை மறுப்புல இருக்காங்க வைங்களேன், கொள்கைக்கு எதிராக இருக்காங்க, கொள்கை மறுப்புல இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களிடத்தில் இருந்தால் நீங்க எப்படி நடந்துக்கணும், அவர்களோடு நீங்கள் வைக்கக்கூடிய தொடர்பு எப்படி இருக்கணும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் தெளிவுபடுத்துகிறார். இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்கள் தந்தையரும் உங்கள் சகோதரர்களும் இறை நம்பிக்கையை காட்டிலும் இறை மறுப்பை நேசித்தால் அவர்களை பொறுப்பாளர்களாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்களில் யார் அவர்களை பொறுப்பாளர்களாக எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்களே அநியாயக்காரர்கள். நான் சரியா இருப்பேன், ஆனாலும் ஒரு சில நேரங்கள்ல என்னுடைய பெற்றோர்கள் இறை மறுப்புல இருக்கிறாங்க, என்னுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கிறாங்க, அவர்களை நான் பொறுப்பாளராக எடுத்துக்கொண்டால் அவங்க என்ன செய்வாங்க? ஒரு இறை மறுப்பு காரணத்துக்கு அழைப்பாங்க, தர்காவுக்கு வா போயிட்டு வரான்னு சொல்லுவாங்க. இந்த இந்த இணை கற்பிக்கக்கூடிய காரியங்கள், விளையாட்டான காரியங்கள் செய்வதற்காக அழைப்பு கொடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் நாம் மிக தெளிவாக இருக்கணும். மற்ற மற்ற உலகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை நான் பொறுப்பாளராக எடுத்துக்கிறேன். உலக உலகம் சார்ந்த விஷயங்கள ஒரு ஆலோசனை சொல்றீங்களா? பெற்றோர்கள், சகோதரர்கள், உறவினர்கள் ஆலோசனை எடுத்துக்கிறேன், உலகம் சார்ந்த விஷயம். ஆனால் மார்க்கம் சார்ந்த விஷயங்களில், கொள்கை சார்ந்த விஷயத்தில் தன்னுடைய பெற்றோராக இருந்தாலும் இறை மறுப்பை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், இணை கற்பிப்பை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், ஷிர்கை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், இந்த இடத்துல உங்களை நான் பொறுப்பாளராக எடுத்துக்க மாட்டேன்.
அதே சமயத்துல உலகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள், பெற்றோர்களாக இருக்காங்க, இறை மக்களாக இருக்காங்க, ஆனாலும் அல்லாஹ் நமக்கு பொறுப்பு கொடுத்திருக்காங்க, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யணும், அவர்களுக்கு தேவையான கடமைகளை செஞ்சு கொடுக்கணும், இது போன்ற கடமைகளை நான் செய்வேன். ஆனால் மார்க்கம் என்று வரக்கூடிய நேரத்தில் நான் மிக தெளிவாக அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டுமே கட்டுப்படக்கூடியவனாக இருப்பேன் என்பதை ஒவ்வொரு இறைநம்பிக்கை கொண்ட அடியாரும் மிக தெளிவாக மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆண்களுக்கான கேள்வி, அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய தூதரை மற்றும் அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்வதை விட மற்றவைகளை ஒருவன் அதிகமாக நேசித்தால் அல்லாஹ் அவனை என்ன செய்வான்? கேள்வி புரியுதா? மறுபடியும் சொல்றோம், அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய தூதரை மற்றும் அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்வதை விட மற்றவை ஒருவனுக்கு நேசத்திற்குரியதாக அமைந்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? பெண்கள் என்ன செய்வான்? புரியல. வேதனை இறக்குவான். அடுத்து வேதனை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்றான். அடுத்து பாவிகளுக்கு, அவர்கள் பாவிகள் தான், அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் நேர்வழியை காட்டினான். சரியானது. அதாவது ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனம். இல்ல தெளிவா கவனிங்க. உங்கள் தந்தையர், அல்லாஹ் யாரெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறாங்க, ஒரு மனிதன் யாரையெல்லாம் அதிகமாக நேசிப்பான உலகத்துல அந்த சாராரையெல்லாம் அல்லாஹ் பட்டியல் போனான். உங்கள் தந்தையர், உங்கள் பிள்ளைகள், உங்கள் சகோதரர்கள், உங்கள் மனைவியர், உங்கள் குடும்பத்தார், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய செல்வம் நஷ்டமாகிவிடுமோ என்று நீங்கள் அஞ்சுகின்ற வியாபாரம், நீங்கள் திருப்தி கொள்ளும் இல்லங்கள் ஆகியவை அல்லாஹ்வை விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை விடவும் அவரது பாதையில் போரிடுவதை போரிடுவதை விடவும் உங்களுக்கு மிக விருப்பமானவையாக இருந்தால் அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வரும் வரை நீங்கள் எதிர்பாருங்கள். அல்லாஹ் எச்சரிக்கை பதிவாக பதிவு செய்கிறார். உலகத்துல உங்களுடைய தந்தையர், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய இல்லங்கள், நீங்கள் அஞ்சுகின்ற வியாபாரம், அதிகமாக ஆசை கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய செல்வம், இவைகள் எல்லாம் அல்லாஹ்வை விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை விடவும் அல்லாஹ்வுடைய பாதையில் தியாகம் செய்ய வேண்டும் என்ற அந்த மனப்பான்மையை விடவும் இவைகள் நேசத்திற்குரியவையாக அமைந்து விட்டால் அல்லாஹ் ஒரு தண்டனையை கொடுப்பான். அது வரக்கூடிய வரையில் எதிர்பாருங்க. ஒரு குடும்பத்தை ஒரு ஏழ்மை நிலையை கொண்டு வரலாம், அது கூட ஒரு தண்டனையா இருக்கலாம். குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு நோய் இருக்கலாம், அது கூட ஒரு தண்டனையாக இருக்கலாம். இது போன்ற ஏனைய தண்டனைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்குவான். அதுவரை நீங்கள் எதிர்பாருங்கள். அல்லது மறுமையாக கூட இருக்கலாம்.
இது போன்ற தண்டனையை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறார். அடுத்து அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த பாவிகளுக்கு, இவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பேர் பாருங்க, இந்த பாவிகளுக்கு அல்லாஹ் நேர் வழி காட்ட மாட்டான். ஈமான் கொண்டிருந்தாலும், தொழுகையில் ஈடுபட்டவர்களாக இருந்தாலும், மற்ற மற்ற அமல்களில் ஈடுபட்டவர்களாக இருந்தாலும், தியாக மனப்பான்மை இடத்துல இல்லை. இந்த மார்க்கத்திற்காக, என்னுடைய மறுமைக்காக இந்த உலகத்தை தியாகம் செய்தாக வேண்டும், பெற்றோர்களை தியாகம் செய்தாக வேண்டும், செல்வத்தை தியாகம் செய்தாக வேண்டும், தான் அஞ்சுகின்ற அந்த வியாபாரத்தை தியாகம் செய்தாக வேண்டும் என்ற நிலை, என்ற சிந்தனை என்னிடத்தில் என்றால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் அநியாயக்காரன். அந்த அநியாயக்காரன் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அடுத்ததாக மார்க்க திறனாய்வு கேள்வி நிகழ்ச்சி நேற்றைய ஆண்களுக்கான கேள்வி பதில். ஆண்களுக்கான கேள்வி, இறை இல்லங்களை நிர்வாகம் செய்ய தகுதி படைத்தோர் யார்? அதற்கான பதில் ஒன்பதாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனம். நல்லா கவனிங்க. ஒரு இறை இல்லத்தை ஒரு சாராத்தியா நிர்வாகம் செய்யணும் அப்படின்னா அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தகுதிப்பாடுகள், யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்ட அடியார்களாக வாழ்ந்து தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தையும் கொடுத்து அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்படாமல் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்ய தகுதி படைத்தவர்கள். ஒரு அல்லாஹ்வினுடைய இல்லத்தை, இறை இல்லத்தை நான் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்றால் இந்த அல்லாஹ் பட்டியலிடக்கூடிய இந்த பண்பு நடத்தணும். அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்கணும். அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது. தொழுகையை நிலைநாட்டணும், நல்லா கவனிக்கணும். தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை வழங்க வேண்டும். நான் தொழுகையில் ஈடுபடல அப்படின்னா நான் எப்படி இறை இல்லத்தை நிர்வாகம் செய்ய முடியும்? இன்றைக்கு அதிகப்படியான மஹல்லா நிர்வாகிகள், தலைவர்கள் கவனம் வைக்கணும். நான் ஒரு இல்லை இறை இல்லத்தை நிர்வாகம் செய்கிறேன் என்றால் என்னிடத்தில் தொழுகையை பேணுதல் என்ற அந்த பண்பு எனக்கு சரியாக இருக்கும். இந்த நிர்வாகத்தை நாம் செய்யக்கூடிய திறமை என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது. மக்கள் இப்படி சொல்லுவாங்களோ அப்படி சொல்லுவாங்களோ விமர்சனங்கள் வருமோ என்பதற்கெல்லாம் அஞ்சாமல் அல்லாஹ்விற்கு அடிபணிந்தவர்களாக அல்லாஹ்விற்கு மட்டுமே அஞ்சக்கூடிய அந்த தன்மையை தன்னகத்தே கொண்டவர்களாக அந்த நிர்வாகிகள் செயல்பட வேண்டும். அடுத்து பெண்களுக்கான கேள்வி, அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரு போர்க்களத்தில் சஹாபாக்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்திய காரணம் என்ன? அந்த குறிப்பிட்ட ஒரு போர்க்களம் என்ன? ஹுனைன் போர்க்களம். அதாவது ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ஹுனைன் போர்க்களத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா சஹாபாக்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தணும். ஏன் ஏற்படுத்தலாம் அப்படின்றதுக்கான காரணம் அல்லாஹ் நமக்கு பதிவு செய்யலாம். பாடம் இருக்க வேண்டிய ஒரு பகுதி. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நெருக்கடி ஏற்படுது அப்படின்னா இதனால கூட அல்லாஹ் அந்த நெருக்கடியை கொடுக்க கொடுக்கலாம் என்ற சிந்தனை நமக்கு இருக்கும்.
அதிகமான களங்களிலும் ஹுனைன் போர் நடந்த அன்றும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி உள்ளார். அல்லாஹ் உதவியை கொடுத்தான். ஹுனைனில் உங்களது அதிக எண்ணிக்கை உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தியது. யார் பார்த்து பேசுறான்? சஹாபாக்களை பார்த்து பேசுகிறார். பத்ர் போர்க்களத்துல குறைவான எண்ணிக்கை, ஆனாலும் ஈமானிய உறுதி எப்படி இருந்துச்சு? அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் அப்படின்ற மன உறுதி இருந்துச்சு, ஈமானிய உறுதி இருந்துச்சு. அந்த உறுதியினுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் என்ன செஞ்சான்? உதவி செஞ்சான். ஆனால் ஹுனைன் போர்க்களத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த சஹாபாக்கள் தங்களுடைய எண்ணிக்கையில பெருமை பண்ணாங்க. அதிகமான எண்ணிக்கை நம்ம இருக்கிறோம், அவங்க குறைவான எண்ணிக்கையில தான் இருக்கிறாங்க, குறைவான எண்ணிக்கையிலே நம்ம வெற்றி கொண்டோம், அதிகமான எண்ணிக்கை இருக்கிறதுனால கண்டிப்பா வெற்றி கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு பெருமிதம் அந்த சஹாபாக்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்டுச்சு. அதனால அல்லாஹ் உடனே அடிச்சான். உங்களுடைய எண்ணிக்கையினால் வெற்றி கிடையாது, அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த உறுதியான ஈமானுடைய வெளிப்பாடு தான் வெற்றி. குறைவான எண்ணிக்கை இருந்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற அந்த மன உறுதி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அல்லாஹ் வெற்றி கொடுப்பான். நாம அதிகமான எண்ணிக்கையில இருக்கிறோமே. இன்னைக்கு நம்ம நிலை சிந்திக்கணும். ஒரு காலத்துல தௌஹீத் குறைவாக இருந்துச்சு, தௌஹீதை ஏற்றுக்கொண்ட நபர்கள் குறைவாக இருந்தாங்க. அந்த நேரத்துல வீரியமான பிரச்சாரம் இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, தௌஹீதுல இருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு, ஆனா வீரியம் குறைஞ்சிச்சு. காரணம் என்ன? நம்பிக்கை இழக்கிறோம். ஒரு காலம் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற மன உறுதியோடு செயல்பட்டோம். ஆனால் இன்னைக்கு அதிகமான எண்ணிக்கை தான் இருக்கோம், எதுக்கப்புறம் எது பிரச்சாரம் என்ற நிலை வந்துவிட்டதோ என்ற சிந்தனை ஏற்படக்கூடிய அளவிற்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்கு. இந்த போக்கை நாம் கைவிட வேண்டும். அப்படி கைவிடவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய பார்வையில் தண்டனைக்குரியவர்களாக அல்லாஹ் அல்லாஹ் உடனே காட்டினான். ஒரு தோல்வி போன்ற ஒரு முகத்தை காட்டிட அடுத்த அல்லாஹ் செஞ்சான், அவருடைய ஈமானை ஒதுக்கி வெற்றி கொடுத்தான். அந்த வசனம் அல்லாஹ் பேசும் பொழுது பெருமிதத்தை அளித்த பொழுது அது உங்களுக்கு சிறிதும் பயனளிக்கவில்லை. அந்த பெருமிதத்தினால் உங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. பூமி விரிந்து பறந்ததாக இருந்தும் உங்களுக்கு அது நெருக்கடியாக தெரிந்தது. பூமி நல்லா பறந்து விரிந்து இருந்துச்சு, அதிகமான எண்ணிக்கை இருந்துச்சு. ஆனாலும் இந்த ஒரு சிந்தனையினால் அதிகமா இருப்போமே என்ற அந்த ஒரு சிந்தனையினால் அல்லாஹ் எப்படி மாத்தி அமைச்சான், உடனே அடிச்சான். அடிச்சுட்டு பூமி பூமி பறந்து விரிந்ததாக இருந்தும் உங்களுக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை நாம் ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் வாயிலாக நமக்கு சொல்கிறார். ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அடுத்ததாக இன்றைய ஆண்களுக்கான கேள்வி, ஒரு முக்கியமான அறிவிப்பு கொஞ்சம் கேட்க வேண்டும். இன்றைய ஆண்களுக்கான கேள்வி, இறைவனின் அருள் பாக்கியத்தை பெற்றுத்தரும் தோழமை எது? பெண்களுக்கான கேள்வி, பிறருக்கு உதவக்கூடிய நல்லடியார்கள் விஷயத்தில் நயவஞ்சகர்கள் என்ன செய்தார்கள்? பிறருக்கு உதவக்கூடிய நல்லடியார்கள் விஷயத்தில் நயவஞ்சகர்கள் எவ்வாறு என்ன செய்தார்கள்? இது பெண்களுக்கான கேள்வி. பதில் தன்னுடைய பகுதி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் முதல் ஒன்பதாவது அத்தியாயம் நூறாவது வசனம் வரை. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒற்றைப்படை இரவு என்பதனால இரவு இரவு தொழுகை, அதாவது இஷா தொழுகை பத்து மணிக்கு ஆரம்பமாகும். பத்து மணிக்கு ஆரம்பமாகி போன வருஷம் செஞ்சோம் அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் முதல் நான்கு ரக்காயத் ஆரம்பத்தில் நடக்கும். அதுக்கு பிறகு நம்ம பயான் நிகழ்ச்சிகள், அடுத்து திருக்குர்ஆன் மொழியில கேள்வி நிகழ்ச்சி, அதை படிக்கிறதுக்கான நேரம், அது போன்ற எல்லா நிகழ்ச்சிகளுமே போன வருஷம் நம்ம செஞ்சோமோ அதே போன்று நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். கூடுதலாக ஆலோசனை இருக்குதா? இல்லை இதோட சிறப்பா அப்படி செய்யலாம், ஏதாவது ஆலோசனை இருந்தா கூட சொல்லுங்க. நீங்க தான் அந்த நிகழ்ச்சிகளை பங்குறீங்க, ஆண்கள் பெண்கள். அது சரியா இருந்துச்சுங்களா? ஆர்வமா இருந்துச்சா போன வருஷம்? இல்ல அது ஏதாவது ஆர்வத்தை அதிகப்படுத்துறதுக்கு கூடுதலான உங்களுடைய ஆலோசனைகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. ஏன்னா அந்த இடத்துல நீங்க தான் இருக்கீங்க, நம்ம கேள்வி கேட்கறதா தான் இருக்கும். அதே மாதிரி பண்ணலாம் பெண்கள். ஆமா, நம்ம இன்ஷா குரூப்ல பதிவு போடுவோம். அந்த நேரம் என்னங்கிறத இன்ஷா குரூப்ல பதிவு போடுவோம். அதே போன்று இந்த நிகழ்ச்சியில மார்க்க திறனாய்வு கேள்வி போட்டி இருக்குல்ல, அந்த போட்டியில இரண்டாவது சுற்று நாளையிலிருந்து ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் முதல் சுற்று, நாளையிலிருந்து இரண்டாவது சுற்று. இதுவரைக்கும் அதிகமான எண்ணிக்கையில ஆப்ஷன் ஆனாங்களே அவங்க எல்லாம் நீக்கிடும். யார் சரியான முறையில் தொடர்ந்து பதில் போடுறாங்களோ, ஆக்ஷன் இல்லாம ஓரளவுக்கு குறிப்பிட்ட ஆக்ஷன் கூட நிறுத்திக்கிறாங்களோ அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த சுற்றுக்கு நம்ம தகுதி கொண்டவர்களாக நம்ம ஒரு பட்டியல் போடுவோம். இரண்டாவது சுற்றை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் எப்படி நடக்குமோ அதே மாதிரிதான் ஒரு கட்டாய வினா இருக்கும். இந்த கட்டாய வினாவுக்கு யார் பதிலளிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அடுத்த வினாவுக்கான பதில் நம்ம பதிவு செய்யும். நம்ம அடுத்த வினாவுக்கு சரியா பதில் சொல்லிட்டு கட்டாய வினா சரியா பதில் இல்லை அப்படின்னா ஒட்டுமொத்தமா ஜீரோ தான். அது போன்ற ஒரு செயல்பாடு நம்ம கொண்டு வரோம். அதே போல போனஸ் சுற்று இருக்கு. போன வருஷம் நடக்கும்ல, நேரடியாக இந்த படிச்ச பகுதியில நேரடியாக கேள்வி கேட்டு யார் சரியான முறையில் பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு போனஸ் மதிப்பெண்கள் வழங்கணும்ல. அதே போன்று போனஸ் சுற்று இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் நடைபெறும். அதே போன்று அந்த திருக்குர்ஆன் உடைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில ஆண்கள் பகுதியில இரண்டு குழுக்களாக அல்லது எண்ணிக்கை அடிப்படையில் குழுக்களாக பிரித்து, பெண்கள் இருக்கிற அந்த எண்ணிக்கையை பொறுத்து குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுக்கும் பேர் கொடுத்துருவோம். போன வருஷம் கொடுத்தோம் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு குழுக்கும் பேரை கொடுத்து இன்ஷா அல்லாஹ் யார் அதிக மதிப்பெண்களை பெற்று முதலிடத்தை வகிக்கிறார்களோ அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தினத்துல பரிசு வழங்கும். கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லுங்க, ஒண்ணும் கேட்கல. இல்லைங்கம்மா, அது ஒட்டுமொத்தமா ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்து நம்ம பழைய வச்சிருவோம். அந்த பேர் போட்டு என்ன சொல்றீங்கன்னு கேட்கல, கொஞ்சம் கிட்ட வந்து. ஆமா.